முக்கியமாக ஆர்எஸ்எஸ் பாஜக கும்பல்கள் எதிர்கொள்ள முடியாது. கருத்தியல் ரீதியாக நாங்கள் எவ்வளவு பெரிய ஆட்களாக இருந்தாலும் நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம் என்று இங்கே உள்ள ஈழத்தமிழர்களுக்காக கருணாநிதி துரோகம் பண்ணிட்டார் அது இதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கா முந்தைய காலகட்டங்களில் இப்போ பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சியில் இலங்கை தமிழர்களுக்காக இடஒதுக்கீடு கொண்டு வரப்படுது. அதை வந்துட்டு ரத்து பண்ணுற ஆட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சி. ஜெயலலிதா இருந்தப்ப அதிமுக ஆட்சியில் அந்த இலங்கை தமிழர்கள் இடஒதுக்கீட்டை ரத்து பண்ணுறாங்க. ஜெயலலிதா சட்டமன்றத்தில் தீர்மானமே நிறைவேற்றுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபாகரன், அதாவது ஈழத்தமிழர்களுக்காக அங்கு போராடிய ஒரு மாபெரும் மகத்தான தலைவர், அவரை வந்துட்டு தூக்கிலிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. பிரபாகரன் மேதகு தலைவர் பிரபாகரன் மீது ஒரு அப்பட்டமாக மக்களுக்காக தமிழர்களுக்காக போராடிய தலைவரை வந்து தூக்கில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய பேசுபொருளாக ஆணுச்சு அந்த விஷயம். அது மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிஜேபியோட போய் அவங்க தான் இன்றைக்கி கூட்டணி வச்சுருக்காங்க. என்ன இவங்க வந்துட்டு தமிழர்களுக்கு நல்லது செய்வார்களா அப்படிங்கிறது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. வருகின்ற இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக ஆட்சி வந்தால் மட்டுமே மக்களுக்கும் இப்போது உள்ள சூழ்நிலைகளுக்கும் சரியானதாக இருக்கும். ஏன் இந்த காரணத்தை சொல்கிறேன் அப்படின்னா, அதிமுக வந்து பிஜேபியோட தொடர்பில் இருக்குது. பிஜேபியோட கொள்கை என்னன்னா சனாதனத்தோட உறுதியாக பிடிச்சிருக்கிறது தான் பிஜேபியோட கொள்கை. சனாதனம்னா என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் பிறப்பிலேயே ஏற்றத்தாழ்வு இருக்குது, அதாவது வர்ணாசிரம அடிப்படையில் தான் மனிதன் பிறந்தான் அப்படிங்கிறத வந்து உறுதியாக கடைபிடிக்கிற கட்சி வந்து பிஜேபி. இதை வழி நடத்துகிற இயக்கம் வந்து ஆர்எஸ்எஸ் இயக்கம். ஆர்எஸ்எஸ் இயக்கம் வந்துட்டு ஒரு இப்போ உள்ள காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் இயக்கம் யாரை வந்துட்டு பிரதமர் ஆகணும் ஆளுநர் ஆகணும் அப்படின்னு நினைக்குதோ அவங்க மட்டும்தான் பிரதமர் ஆக முடியும், ஆளுநர் ஆக முடியும். மீதி யாருமே இவங்க முடிவு பண்ணாமல் ஆக முடியாது. இன்றைக்கி திமுக கூட்டணியில் இருக்கார் அப்படின்னா எங்களோட கொள்கையும் அவங்களோட கொள்கையும் ஒத்து போகுது. கொள்கை ரீதியாக நாங்கள் வந்து திமுக கூட்டணியில் இருக்கிறோம். சனாதன சங்கிகளின் அவதூறு பரப்புகின்ற கும்பலின் கும்பல்களில் இருந்து இன்றைக்கு எங்கள் தலைவருக்கு எச்சரிக்கை விடுக்கும் விதமாக என்று இப்போ பிஆர் கவாய் மீது உயர்நீதிமன்றத்தில் செருப்பை தூக்கி போட்டு ஒரு க தாக்குதல் ஒன்று நடந்தது. அந்த பிரச்சனை நடந்தது. இதில் பார்த்தீங்கன்னா இதில் எங்கள் தலைவர் தலைமையில் பிஆர் கவாய் அவர்கள் மீது செருப்பு வீசப்பட்டதன் காரணமாக இப்பொழுது கண்டன ஆர்ப்பாட்டம் சமீபமாக நடந்தது. அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் முடிச்சுட்டு வரப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்துட்டு அதிமுகவை சேர்ந்த ஒரு நபர் வந்துட்டு வண்டியை வேணுங்கனே மறைச்சி இந்த காரணத்தினாலேயே ஒருத்தரை இங்கே உள்ள பியூரோக்ராட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலவங்க வந்துட்டு சாதிய ரீதியாகவே செயல்படுறாங்க. அப்படி தான் வந்துட்டு பிஜேபி அரசும் இன்றைக்கி இயங்குது. இன்றைக்கி எஸ்ஐஆர் திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க.
எஸ்ஐஆர் வந்துட்டு இன்றைக்கி அதை எதிர்த்து இன்றைக்கி இந்திய கூட்டணி வந்துட்டு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. ஏன் எஸ்ஐஆரை வந்து எதிர்க்கிறாங்க அப்படின்னா, இன்றைக்கி உள்ள சூழ்நிலைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வட மாநிலத்தில் பீகாரில் வந்துட்டு எஸ்ஐஆர், அதாவது வாக்கு வாக்கு திருத்தம், அதாவது வாக்காளர் திருத்த பட்டியல், இதை வச்சு இதை முன்னெடுத்து பீகாரில் வந்துட்டு இப்போ அந்த வாக்காளர் திருத்த பட்டியல் இது நடந்துச்சு. அங்கே எத்தனை பேர் இருக்காங்கன்னா ஒரு ஆறு கோடிக்கும் மேற்பட்டவர்கள் அங்கே வாழ்கிறாங்க. இவங்க இதை வந்துட்டு இருபது நாளில் திருத்தம் பண்ணுவோம் அப்படிங்கிறது எப்படி சாத்தியமாகும்? இது கண்டிப்பாக முடியாது. அங்கே பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு லட்சம் பேரை அப்படியே ஒதுக்கிட்டு மீதி இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வாக்காளர் பட்டியல் விடுபட்டிருக்கு. அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் விடுபட்டதை தொடர்ந்து சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போடும்போது என்ன ஆகுது அப்படின்னா பதினேழு லட்சம் பேரை உள்ளே சேர்க்குறாங்க. இதே போல தான் இப்போ இங்கே இங்கே நம்ம தமிழ்நாட்டிலையும் இந்த வாக்காளர் திருத்தம் நடந்துக்கிட்டு இருக்குது. இது வந்துட்டு சரியான்னு கேட்டிங்கன்னா ஒரு மாத காலத்தில் ஆறரை கோடி மக்கள் வாக்காளர் திருத்த பட்டியல் எப்படி சாத்தியமாகும்? இதை வந்து முற்றிலுமாக ஜனநாயக சக்திகள், சனாதன சக்திகளை எதிர்ப்பவர்கள் முற்றிலுமாக இந்த எஸ்ஐஆர் திட்டத்தை வந்து எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க. இதனால் வந்துட்டு மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு உண்டாகும். எதிர்காலத்திலும் சரி, நிகழ்காலத்திலும் சரி, இப்போ வரக்கூடிய இருபத்தாறு தேர்தலிலும் சரி, மிகப்பெரிய ஒரு வாக்காளர் நிறைய பேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆர்எஸ்எஸ் எதிர்க்கிறவங்க திட்டமிட்டு வந்துட்டு இந்த வாக்காளர் ஓட்டு போடக்கூடாதுங்கிற ஒரு முறையில் சதி பண்ணி இது இப்போ உள்ள அந்த பிஜேபி கும்பலால் இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. எந்த கும்பலும் சரி, முக்கியமாக ஆர்எஸ்எஸ் பாஜக கும்பல்கள், சாதிய கும்பல்கள் எதிர்கொள்ள முடியாது. கருத்தியல் ரீதியாக நாங்கள் எவ்வளவு பெரிய ஆட்களாக இருந்தாலும் நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம் என்று இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கவின் படுகொலை நடக்குது. எதனால் நடக்குது? சாதிய ஆணவ படுகொலை நடக்குது. சாதி மறுப்பு திருமணம் செய்கிறதுனால இன்னைக்கு ஆணவ படுகொலைகள் நடக்குது. இதையெல்லாம் முற்றிலும் ஒரு இது போன்று நடக்கக்கூடாது என்பதற்காக ஒரு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்பது நான் ஒரு கோரிக்கையை வைக்கிறேன்.